Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அதிமுகவிற்கு எதிரி திமுக தான். திமுக அதிமுகவிற்கு மட்டுமல்ல இந்த நாட்டு மக்களுக்கு எதிரிதான் என கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேச்சு. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சி உட்பட பாரதி நகர் பகுதியில் இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன் தலைமையில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ, சிதா செல்லப்பாண்டியன் ஆகியோர் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணிக்கு மேலதாளம் முழங்க பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர். அப்போது முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேசுகையில், தமிழகத்தில் பாஜக தலைமையிலான 3வது அணியை பற்றி நமக்கு கவலை இல்லை. அதிமுகவிற்கு எதிரி திமுக தான். திமுக அதிமுகவிற்கு மட்டுமல்ல இந்த நாட்டு மக்களுக்கு எதிரிதான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது, சட்டமன்ற தேர்தலின் போதும் தமிழகத்தில் டாஸ்மாக்கினால் விதவைகள் அதிகமாகிவிட்டனர். திமுக ஆட்சிக்கு வந்ததும் தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வரப்படும் என கனிமொழி கருணாநிதி தெரிவித்தனர். ஆனால் டாஸ்மாக் எண்ணிக்கை அதிகரித்தது மட்டுமின்றி பூங்கா, பெரிய வணிக வளாகங்களில் மது விற்கும் நிலைதான் அதிகரித்துள்ளது. அது மட்டுமில்லை, டாஸ்மாக்கில் நிர்ணயம் செய்த விலையை விட கூடுதலாக பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கியதால் அந்த துறை அமைச்சருக்கு 10 ரூபாய் பாலாஜி என்ற பெயரும் வந்தது. இதில் 30,000 கோடி சம்பாதித்து திமுக குடும்பத்தினருக்கு கொடுத்துவிட்டு தற்போது சிறைவாசம் சிறையில் உள்ளார். தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் செய்ததாக கைது செய்யப்பட்ட திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்குடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் உள்ள புகைப்படங்கள் உள்ளன. தமிழகம் முழுவதும் பெட்டிக்கடை வரை போதைப் பொருள் தாராளமாக கிடைக்கிறது. இதனால் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போயுள்ளது. விலைவாசி கடுமையாக உயர்ந்துள்ளது. அதிமுக ஆட்சியில் மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை. ஆனால் திமுக ஆட்சியில் மின்சாரத்தினை தொட்டால் ஷாக் அடிக்கும் அளவிற்கு கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை வைத்து இந்த தேர்தலில் ரூபாய் 200 முதல் 500 வரை ஓட்டுக்காக மக்களுக்கு பணம் கொடுத்து விலைக்கு வாங்க திமுக நினைக்கிறது. திமுக கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், ஆனால் இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள்.
மீண்டும் உங்களை சந்திக்க வருகை தந்த கனிமொழி அவர்கள் உண்டா இல்லையா? தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ணாங்க. அது வேணா வீடியோ வேணா நாங்கள் அடுத்த தடவை எடுத்து காமிக்கோம். எல்லாருக்கும் டிவியில் வந்துச்சு, பேப்பரில் வந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரியே ஜெயிச்சாச்சு. அவங்க அண்ணனும் முதலமைச்சர் வந்துட்டார். நடந்துச்சா? நடக்கல. நடக்காட்டாலும் பரவாயில்ல, முன்னால விட கடைகளின் எண்ணிக்கை அதிகரிச்சு இன்னைக்கு இது டவுன் இங்கே பரவாயில்ல, பெரிய பெரிய டவுன்ல மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை போன்ற தலைநகரில் ஷாப்பிங் மால்ல ஒயின் ஷாப், பார்க்கில் போய் ஒயின் ஷாப், பூங்கால பெரிய பூங்கால ஒயின் ஷாப், ஷாப்பிங் மால்ல, கல்யாண மண்டபத்தில், இப்படி எல்லா இடத்துலையும் ஒயின் ஷாப்பு இல்லாத இடம்னு உருவாக்கி மது விலக்க மதுவை அமல்படுத்துறதுல அரசு அமல்படுத்துறத விட அதிகமான விலையில ஒரு மாவட்டத்துக்காரர், கரூர் மாவட்டத்துக்காரர்ல போட்டு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கி, அதனால அந்த பேருக்கு 10 ரூபா பாலாஜின்னு பேர் வந்துச்சு. அவர் இன்னைக்கு பாருங்க, அதுல 30,000 கோடி கொள்ளையடிச்சு அந்த குடும்பத்துக்கு கொடுத்ததுனால அந்த ஆளு புழல் இருந்திருக்கலாம். இருந்திருந்தா ஒன்றும் திரும்ப அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் வரலாம். ஆனா ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டு நலன் சார்ந்த பிரச்சனைகள் சொன்னா அவங்க காது கொடுக்கல. காவேரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, கட்சி மீட்கிறது செயல் பார்த்தார் எடப்பாடியார். இனிமே
குறை தீர்க்கின்ற வகையில் நல்ல திட்டங்கள் பலவற்றை தந்தவர் அண்ணன் கடம்பூர் சேர் ஆண்டவர்கள். தண்ணீர் பிரச்சனை எவ்வளவு முக்கியமானது உங்களுக்கு தெரியும், அதே நீ தீர்த்து வச்சாரு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு கோவில்பட்டி நகரத்திலே கூப்பிட்ட குரல் திட்டங்கள் பலவற்றை தந்தவர் அண்ணன் கடம்பூர் சேர். தண்ணீர் பிரச்சனை எவ்வளவு முக்கியமானது உங்களுக்கு தெரியும், அதே நீ தீர்த்து வச்சாரு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு
உங்கள் வேட்பாளர் நம்முடையவர், நம்முடைய ஊரை சேர்ந்தவர். பண்டாரவளை என்பது சாயபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாயபுரம்.
சொந்த காசுல சூரிய வச்சு சொன்ன மாதிரி. ஆக இவ்வளவு கேடு கேட்ட ஆட்சி. இது மட்டும் இல்ல, விலைவாசி பாருங்க, கரண்ட்.